இது போயாடா.
ஆ ஓட்டுறீங்களா? இந்த வர இருங்க, இந்த ஒரு பையன் இருக்காப்புல.
கோயிலுக்கு போன் பண்ணி பாடல் பாட சொல்லு.
ஆ ஓட்டுனேன் ஓட்டுனேன் ஓட்டுனேன்.
அதுதான் எண்ணத்துல போட்டு நீங்க பாடுங்க பாடுங்க அம்பலம் படுத்துற பாட்டு வேளாண் வந்து அதுதான் எண்ணத்துல போய் சொல்றேன். பைக்கை பாத்தியா, பைக்கை பாத்தியா, அறிவு இருக்கா அவனுக்குலாம், அறிவு இருக்கா அவனுக்குலாம்? யாரா அந்த பைக்குக்கார தள்ளுறா அவனாங்க. முதலாவதாக அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் குருபிரக்கோட்டை ஸ்ரீதர் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம்.
புகைதான் பறக்குது.
இரண்டாவதாக மாங்குடி பிரகாஷ் அல்லறை காளிதுணை. மூன்றாவதாக வெள்ளாட்டு மங்கலம் துளசி ரத்தனம் சேர்வை. நான்காவதாக கொன்னக்காடு சேந்தையார் சகானாசிரி. நடைபெறுகிற நடுமாட்டில் மொத்தம் 11 வண்டிகள். பெரிய மாடும் 11, நடுமாடும் 11.
ஆ போனேன் போனேன்.
மெயின் ரோட்ல கவனம், மாடு மெயின் ரோட்ல கவனம், மெயின் ரோட்ல கவனமா இருக்கு. மாடு வந்து கொண்டு இருக்கிறது. மெயின் ரோடு விளக்கு ரோடு கவனம், மெயின் ரோடு பார்வையாளர் பொதுமக்கள் கவனம். நடைபெறுகிற நடுமாட்டிலையும் 11 வண்டி வருகிறது. நடுமாட்டில் 11 வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறார். நடைபெறுகிற நடுமாட்டிலையும் 11 வண்டி.
போட்டு போட்டு.
ஆ அப்படியே வரட்டுண்ணே. ஆ விட்டு பிடிப்போம்.
முதலாவதாக அல்லறை காளிதுணை பெருந்துறைக்கோட்டை ஸ்ரீதர் ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் கார்த்தி. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் கல்லம்பகாடு யோகேஸ்வரன்.
ஆ.
அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் திருமணக்கோட்டை ஸ்ரீதர் ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம். சாரதி சுப்பையா. நான்காவதாக கொள்ளக்காடு கேகேஆர் சதானந்தி கார்த்தி. கல்லப்பகாடு யோகேஸ்வரன். வீர ராகவபுரம் யோகாபால் கருமூட்டம் பிரசன்னா ஓட்டி வருகின்ற சாரதி பாக்கிய வடிவேல். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் திருந்துறைக்கோட்டை ஸ்ரீதர் ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம். மூன்றாவதாக கொள்ளக்காடு கேகேஆர் சகானாஸ்ரீ அதனை ஓட்டி வருகின்ற சாரதி மணி தாத்தையா. ஏறு மேல லாரி நிக்கா. விழுப்புரம் கரி மூட்டம் பிரசன்னா லோகாம்பாள் ஓட்டி வருகின்ற சாரதி பாக்கிய வடிவேல். இரண்டாவதாக அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் ஓட்டி வருகின்ற சாரதி
ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே.
பாலசுந்தரம் குட்டக்கார்த்தி. மூன்றாவதாக கொன்னக்காடு KKR சகானாசிரி ஓட்டி வருகின்ற சாரதி மணி சாத்தையா. தற்பொழுது நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக கொன்னக்காடு KR Sambal Selvaraj S K. Sivaraj அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி வாராப்பூர் பிரபு. மொத்த 11 வண்டிகள் நடைபெறுகிற நடுமாட்டிலே 11 வண்டிகள் இருக்கு. ஐயா வீடியோ எடுக்கிற போலீஸ்காரர் பைக் ஏதாவது கொஞ்சம் போச்சு எல்லாம் தெரிஞ்சாலுங்களாலே. வாங்கடா தம்பிங்களா, வாங்கடா தம்பிங்களா, தம்பி ஏறுறா ஏறுறா, நான் உள்ளே பார்த்துட்டு அடுத்தடுத்து பைக் சேர்ந்துக்கிடுவாண்டா முடியாங்கடா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றமா வல்லம்பகாடு யோகேஸ்வரன் வீர ராகவபுரம் யோகாம்பாள் கரிமூட்டம் பிரசன்னா ஓட்டி வருகின்ற சாரதி பாக்கியம் வடிவேல். இரண்டாவதாக அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் பெருந்துறைக்கோட்டை ஸ்ரீதர் ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் குட்டக்கார்த்தி. மூன்றாவதாக கொள்ளக்காடு KKR சகானாசிரி ஓட்டி வருகின்ற சாரதி மணி சாத்தையா. நான்காவதாக KR Sambal KKR நான்காவதாக KR Sambal S K. Selva Sivaraj ஓட்டி வருகின்ற சாரதி வாராப்பூர் பிரபு. நீண்ட நெடிய போராட்டம் நிலவுகிறது. அரை தாண்டி சேர்த்து ஓட்டுறாங்க, யாரு விட்டு வா மாடுதான் ஓடுது, வா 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 டக்கு. நடைபெறுகிற நடுமாட்டில் மொத்தம் 11 வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு வல்லம்பகாடு யோகேஸ்வரன். முன்னாடி போற பைக் போயா, மாடு ஓட்டுறாங்க, பைக் போ பைக் போ பைக் போ பைக் போ பைக் போடான்னு ஓரத்துல போற போடா சென்றுல ரெண்டு பக்கமா அட்டை மாதிரி ஓட்டிக்கிட்டு தான் இருக்கலாம். முதலாவதாக வல்லம்பகாடு யோகேஸ்வரன் வீர ராகவபுரம் லோகாம்பாள் கரிமூட்டம் பிரசன்னா ஓட்டி வருகின்ற சாரதி பாக்கிய வடிவேல். இரண்டாவதாக அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் பெருந்துறைக்கோட்டை ஸ்ரீதர் ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் கார்த்தி. மூன்றாவதாக கொன்னக்காடு KKR சகானாசிரி ஓட்டி வருகின்ற சாரதி மணி சாத்தையா. நான்காவதாக கொன்னக்காடு KR Sambal S K. Selva Sivaraj அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி வாராப்பூர் பிரபு. ஐந்தாவதாக அரியமரக்காடு ராமசாமி அம்பலம் நினைவாக RV Ramesh Periyakottai Adaikalangathu Ayyanar ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவயல் முருகேசன். ஆறாவதாக சிலாத்திரை காளியம்மன். ஏழாவதாக துளசி ரத்தினம் சேர்வை வெள்ளாளங்காடு வெள்ளாட்டு மங்களம். எட்டாவதாக பாலக்குடிப்பட்டி கருப்பர் ராக்கம்மாள். மொத்த 11 வண்டிகள். பள்ளிக்கூடம் தான் கொடி நமக்கு ரயில்வே ஸ்டேஷன்ல திருச்சியா கேக்கு.
நமக்கு இடம் திருப்ப பத்தாதுங்கன்னு நின்னுக்கலாமா? அப்ப பள்ளிக்கூடத்துக்கிட்ட திருப்பலாம் போ. பள்ளிக்கூடம் தாண்டி கொடியா பள்ளிக்கூடத்துக்கிட்ட திருப்பிக்க நமக்கு. முதலாவதாக வெள்ளம்பகாடு யோகேஸ்வரன், வீரராகவபுரம் லோகாம்பாள் கருமூட்டம் பிரசன்னா. ஓட்டி வருகின்ற சாரதி பாக்கியராஜ் வடிவேல், கருத்த வடிவேல். இரண்டாவதாக அல்லறை காளிதுறை மாங்குடி பிரகாஷ், ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்தி பாலசுந்தரா. மூன்றாவதாக கொன்னக்காடு KKR Saganasuri, ஓட்டி வருகின்ற சாரதி மணி சாத்தையா. நான்காவதாக கொன்னக்காடு KR Sambal.
ம்
நான்காவதாக கொன்னக்காடு KR Sambal. டேய் வண்டி திருப்ப முடியாது, அந்த வண்டி வேகமா. இதுல திருப்பியா கேட்கிறேன், இதுல திருப்பியா கேட்க லெப்ட் போயா, திருப்ப முடியாதா? வண்டி வேகமா திருப்ப மாட்ட போட்டு இமிச கொள்ளாம. முதலாவதாக வெள்ளம்பகாடு, இரண்டாவதாக மாங்குடி, மூன்றாவதாக கொல்லக்காடு, நான்காவது கொல்லக்காடு, ஐந்தாவதாக தற்பொழுது மூன்றாவது கொல்லக்காடு, நாலாவது கொல்லக்காடு, ஐந்தாவதாக பெரிய ஓட்ட அடைக்கலங்க தங்கினார். அதுவும் போதும் முருகேசனே ஆட்டுது. இடம் பார்த்து நல்லா திருப்பிக்கப்பா, நல்லா இருப்பேன். நடைபெறுகிற நடுமாட்டிலே 11 வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது.
ம்
முதலாவதாக வெள்ளம்பகாடு, இரண்டாவதாக
எல்லாம் உள்ளூர் மாடுல, இது பரிசு எங்கேன்னு விட்டுருப்பாங்க.
குழப்பாம பயணம் பண்ணிக்கலாம். அப்படியே நம்ம ஒரு சைடு ஏறிக்கொண்டா இருக்குது.
தண்ணி ஊற்றக்கூடாது. ஆ ஓகே. ஏடா ஆ நான் வேலையில் இருக்கேன்டா, இருடா, பந்தயம் எடுத்துகிட்டு இருக்கேன்டா.
எல்லாம் போஸ்ட் மரம் வேலிக்கிற தூரம் மேலே பார்த்து போகுது.
பாசு பாசு
வேற வேற இடம் பார்த்து போய்க்கிறேன். எல்லாம் தெக்க கிடக்கணும் போகுது. முடியாது கோளாறு பண்றாங்க நம்ம சொல்றோம் இல்லையோ. ஏ போயா தம்பி ஸ்கூட்டி யாராயும் பரதேசி பையன் இருப்பான் போல உட்காந்துருக்கு. திரும்பிக்க, ரெண்டு வண்டி தான் போ, திரும்பிக்க. மூணு வண்டி தான் போ, திரும்பிக்க.
முதலாவதாக செல்ல மல்லப்பகாடு யோகேஸ்வரன், வீர ராகவபுரம் லோகாம்பாள்.
எல்லா ஒதுக்கு வச்சிருந்தாலும் மாட்ட மாதிரி போயிருச்சு. ஐம்பது வயசு போட்டா எங்க போயிடும்.
அடுத்த மாட்டுக்காரர் வந்து போக யாரு இனிசியா முதலாவதாக வெள்ளப்பகாடு என்ன சிறப்பாக சொல்றது காதுல வாங்கல. அடுத்த மாட்டுக்காரரும் பிரச்சனை பண்ணலாம் இல்லையா? பிரச்சனை. முதலாவதாக வல்லப்பகாடு, இரண்டாவதாக மாங்குடி அண்ணன், மூன்றாவதாக கொல்லக்காடு KRS அம்மாள், நான்காவதாக 18 முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு வல்லப்பகாடு
ஏ முன்னாடி வந்துக்கணே வந்துக்கணே எல்லாம்.
ஓட்டி வருகின்ற சாரதி
வர மாட்டேங்கிறான் பாரு, வாடா வாடா.
மூன்றாவதாக கொல்லக்காடு
போடா.
மூணு ரெண்டு
ம் போம்ண்ணே.
அடே ஒதுக்கி விட்டு போனே முன்னாடி லாட்டி சும்மா வர்றாளுக்கு வழிய விடாம கையா கையா போட்டுக்கிட்டு நாலாவது மாடு தான் பிரைஸ் இருக்கா இல்லையா? ஏ அடே நானே போட்டு படுத்துறேன் இதுகளை திங்காம. அடே தண்ணிக்கலே யாரு வரா என்னன்னு
இரண்டாவதாக அக்கறை காளிபுரம் மாங்குடி தேவா, மூன்றாவதாக கொல்லக்காடு KRS அம்மாள்
ஆ சரிண்ணே.
நீ ரொம்ப பேசாதடா, போடா, நல்லா இருக்கும். உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி பேசுறா, போடா. முதலாவதாக வெள்ளம்பகாடு கொல்லக்காடு.
நம்மளை எவ்வளவு சொல்றது, சங்கத்துல நம்மளை கூப்பிட்டு கூப்பிட்டு கண்டிக்கிறாங்க. அவங்களாம் நேரா கேட்கிறா, உங்க ஆளுங்க தானே வர்றதெல்லாம் நல்லா கிளீன் அவங்களுக்கு தெரியுது. அந்த இடத்துல நம்ம என்ன பதில் சொல்ற மாதிரி இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க கொஞ்சம் வழி விடுங்க ஐயா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு வல்லம்பகாடு யோகேஸ்வரன், வீர ராகவபுரம் லோகாம்பாள். இரண்டாவதாக அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக கொன்னக்காடு KRS Ambal Selvaraj Sivaraj. நான்காவதாக பாலக்குடிப்பட்டி கருப்பர் ராக்கம்மாள். நீண்ட நெடிய போராட்டம் நிலவுகிறது. மூணாவது மாட்டுக்கு பின்னாடி வர்ற பைக்கு விளைவிக்க. மூணாவது இப்ப முருகன் வந்து சேர்ந்துட்டான் பெரிய கோட்டை. தற்பொழுது மூன்றாவதாக பெரிய கோட்டை அடைக்கலங்காத்த ஐயனார்
போட்டு போனே.
அரியமரக்காடு ராமசாமி எம்பலம் பெரிய கோட்டை அடைக்கலங்காத்த ஐயனார். மாடு விளைஞ்சு வந்து அடிச்சு நாலாவது ஆயிடுச்சு முருகேசன். இப்ப லெப்ட் ஓரங்கட்டு சேர்த்து லெப்ட் ஓரங்கட்டு.
ம் போனேன்.
முதலாவதாக வெள்ளம்பகாடு, இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு அல்லறை காளிதுறை மாங்குடி பிரகாஷ், மூன்றாவதாக கொன்னக்காடு KRS Ambal, மூன்றாவதாக அரியமரக்காடு ராமசாமி அம்பலம் பெரிய கோட்டை அடைக்கலகாத்த ஐயனார், நான்காவதாக சிங்கவன வையா.
ம்.
கிட்டத்துல வந்து பைக்கல் பாட்டியம்மா, பைக்கல் பாட்டிய மாடு கிட்டே வருது. அந்த அப்படி நடத்தினீங்கன்னா எல்லாம் பேர் வரும்டா. நாலாவது மாடு கிட்டத்துல வருதுடா. பைக்கை விளக்குகிறா, பைக்கை விளக்க மாடு அறிவிக்க மாட்டேன். அப்புறம் பைக்கை விளையாட மாடு அறிவிக்க மாட்டேன். மூணாவது மாடு பின்னாடி நீ பைக் வந்தீங்கன்னா அறிவிக்க மாட்டேன். சொல்றா கேட்கறாங்க. நாலாவது மாடு சேர போகுது, தள்ளிக்க எல்லாரும். முதலாவதாக வெள்ளம்பகாடு, இரண்டாவதாக மாங்குடி அல்லறை சுதந்திர கோட்டை, மூன்றாவதாக கொல்லக்காடு KRS Ambal, நான்காவதாக பெரிய கோட்டை அடைக்கலநாட்டு ஐயனார் அரியமரக்காடு. நீண்ட நெட்டிய போராட்டம் நிலவுகிறது. இந்த மூணாவது மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டியா இல்லையா? இங்க வண்டியில இருக்கிறாரோ திட்டு மாட்டுக்கார சொந்தக்காரா வர்றீங்க, நிப்பாட்டியா போல.
ஆ ஆ ஓகேண்ணே.
எல்லாம் அடுத்த ஊருக்கு சார்ந்த ஊரா சேர்ந்துக்கிட்டு.
முதலாவதாக வல்லம்பகான், இரண்டாவதாக அல்லறை மாங்குடி, மூன்றாவதாக கொல்லக்காடு KRS அம்பாள். முதலாவதாக வல்லம்பகாடு யோகேஸ்வரன், மைக்கு வண்டிக்கு முன்னாடி போடுமாள். இரண்டாவதாக அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ், ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம். மூன்றாவதாக கொல்லக்காடு KRS Ambal SK Selva Sivaraj, ஓட்டி வருகின்ற சாரதி வாராப்பூர் பிரபு. நான்காவதாக அரியமரக்காடு ராமசாமி அம்பலம், பெரியகோட்டை அடைக்கலகாத்த ஐயனார், அதனை ஓட்டி வருகின்ற சாரதி முருகேச. ஐந்தாவதாக பிலாத்தனை காளியம்மன் துணையா. நீண்ட நெட்டிய போராட்டம் நிலவுகிறது. பார்ப்போம். முதலாவதாக வல்லம்பகாடு.
இல்லை போனேன் போனேன் இந்த ரோட்டில் அப்படி தானே ஓட்ட முடியும். ஆ ஆ நான் இன்னும் கொஞ்சம் லைட்டாக போனால் இறங்கிறேன். இன்னும் கொஞ்சம் லைட்டாக போனால் இறங்கிறேன். அந்த அங்கே இறங்கிறேண்ணே. ஆ ஆ இறங்கிறேண்ணே. ஆ போனேன்.